வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி மூட்டு வலிகளை பற்றி பார்ப்போம். மூட்டு வலிகளை ஆர்த்தரைட்டிஸ்னுங்கிறோம். இந்த மூட்டு வலிகள் சிறு பிள்ளையிலிருந்து பெரியவர்களை மூட்டு வலி வந்து ஒரு துன்பத்தை ஏற்படுத்துது. இந்த மூட்டு வலியான காரணம் தீர்ப்பதை பற்றி பார்க்கலாம். மூட்டு வலிக்கு வர காரணங்கள் இதில் வந்து வலி குற்றங்கள் அதிகமாகி அந்த வாயுக்கள்லாம் தங்கி கொள்ள மூட்டுகளில் எலும்புகளில் சேதப்படுத்துவதாலேயும் வரலாம். அதில் அதோட அழல் வாயுக்கள் பித்த வாயுக்களும் சேர்ந்து இந்த மூட்டுகளை பலகீனப்படுத்துவதால் வரலாம். மேலும் குடல் சுத்தப்படுத்தும் மருந்துகள்லாம் கொடுத்தாலும், அதாவது கழிச்சலுக்குரிய மருந்துகள் அப்படி கொடுத்தாலும் மூட்டு வலிகளை வந்து குறைக்கலாம். சித்தாவில் வந்து வாதக்குற்றம் அதிகமான மூட்டுகள்லாம் வலிகள் நீர்கள்லாம் தேங்கி வாயுக்கள்லாம் தேங்கி இது போல் வரலாம் அப்படின்னு ஒரு இது இருக்குது. மேலும் அந்த மூட்டு வலிகளில் என்னென்ன டைப் இருக்குது அப்படின்னா, கீழ்வாதம் ஆர்த்ரைட்டிஸ், இது மூட்டுகளில் ஏற்படும் அழற்சி, மூட்டு வலிக்கு வழிவகுக்கும் கீழ்வாதம் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் பொதுவான ஆர்த்ரைட்டிஸ். இது வந்து வயதானவர்களுக்கு வரும், 45 வயதுக்கு மேலே உள்ளவங்களுக்கு. மூட்டுகளை நீட்டி மடக்க கஷ்டம், அதுபோல் மாடிப்படி ஏற கஷ்டம், வலி வீக்கம், காலில் எந்திரிச்சு நடக்க விரைப்புத்தன்மை, வீக்கம் அதெல்லாம் காணப்படும். இது பொதுவான வகையானது. இப்போ முடக்குவாதங்கிறது சிறு பிள்ளையிலேருந்து பெரியவர்கள் வரை வர்றது. அது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸுங்கிறோம். இது சிறிய ஜாயிண்ட்லேருந்து பெரிய ஜாயிண்ட் வரைக்கும். அப்புறம் உள் உறுப்புகள் கிட்னி, இதயம், அதே போல் மூளை வரைக்கும் பாதிக்கக்கூடியது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். மேலும் காயங்களால் இன்ஜூரிஸாலையும் வரலாம். அதாவது சுளுக்கு, எலும்பு முறிவு, தசைநார்கள் கிழிதல் போன்ற காயங்களும் மூட்டு வலியை வந்து ஏற்படுத்தும். மேலும் அதிகமான பயன்பாடு, ஓவர் யூசஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட மூட்டினை அதிகமாக பயன்படுத்தும் போது அந்த மூட்டு வலி வந்து வரும். அப்புறம் பர்சைட்டிஸுங்கிறது மூட்டுகளை சுற்றி பர்சா எனப்படும் திரவ பைகள்லாம் இருக்கும். அது அழற்சி ஏற்பட்டு ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகி அது வந்து அதுலேயும் ஏற்படுத்தலாம். ஆஸ்டியோபோரோசிஸுங்கிறது எலும்பு மெலிந்து சத்து குறைபாடு, அது போல் எலும்பு மெலிந்து ஏற்படும் நோய். இது மூட்டு வலியை ஏற்படுத்தும் ஆஸ்டியோபோரோசிஸ். இது வயதானவர்களுக்கு வரும். லூப்பஸுங்கிறது ஒரு தன்னுடல் தாக்கு நோய். இது மூட்டு தசைநார்கள், தசை நாண்கள், எலும்புகள், தசைகள்லாம் பாதிக்கும். மேலும் மன அழுத்தம், மனச்சோர்வுனாலே வரும். அப்புறம் விட்டமின்கள் குறைவதாலேயும் வரும். குளிர் காலநிலைகள், பருவ காலநிலைகள்னு பார்த்தீங்கன்னா மூட்டுகளை ரத்த ஓட்டம் தடைப்படுதல் அது போலையும் வரும். ரத்த ஓட்டம் எத்தனை நிமிஷம் இதுக்கே த்ரோண்டு தான் இருக்குது ஒரு பக்கத்துலேயும். வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன்.